GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் ஐந்து. இரு மாதங்கள் கழிந்திருந்தது. அன்று முதல் முழு ஆண்டு விடுமுறை ஆரம்பம். யாலி சமையல் கட்டில் நின்றிருக்க வரவேற்பு அறையில் உள்ள அமேசான் ஒலிபெருக்கியில் டெய்லர் ஸ்விஃப்டின் கிளீன் பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. யாலியின் பின்னே இருந்து கீர்த்தியின் குரல் கேட்க திரும்பியவள் அவளை பார்த்து புன்னகை செய்ய கீர்த்தியும் புன்னகைத்தாள். ஒலிபெருக்கியை நிறுத்திவிட்டு கீர்த்தியிடம், எப்படி இருக்கீங்க அக்கா? பிரகாஷ் மாமா வரலையா? பசங்க எங்க? யாலி இன்முகமாக கேட்க, ஒரு காப்பி போட்டு கொடு, அப்புறம் சொல்றேன். உன் பசங்க எங்க? அவரோட தூங்குறாங்க. லீவ் விட்டாச்சு இல்லையா, இனி ஒரே ஆட்டம்தான். இவருக்கு தான் டைமிங் மாறி இருக்கே. ராத்திரி பதினோரு மணிக்கு தான் வேலைக்கு போகணும். பத்து மணிக்கு தான் கேப் வரும். மூணு பேரும் கண்ணாமூச்சி விளையாட வேண்டியது. காலையில் ஏழு மணிக்கு வந்ததும் ஆங்கிரி பேர்ட்ஸ் விளையாடி சாப்பிட்டு தூங்க வேண்டியது. எழுந்து மறுபடியும் விளையாட்டு. இதில் பக்கத்து வீட்டில் உள்ள எல்லா அடிப்பொடிகளும் இங்கே தான். மூணு பேருக்கும் திருப்பள்ளி எழுச்சி அவங்க இஷ்டம் போல தான் அக்கா. நீங்கள் உட்காருங்க, நான் வரேன். யாலி விவரிக்க, இங்கே அதுக்கு மேலே தீபி கூட இவ்வளோ சேட்டை பண்ணலை. பிரதீஷ் பண்ணுற சேட்டையில் வீடே சத்தமாக இருக்கு. அத்தை இருந்தவரை எதுவும் தெரியல. அவங்க எங்களை விட்டு போன அப்புறம் கஷ்டமாக இருக்கு. ரெண்டு பிள்ளைங்களை சமாளிக்கிறது பெரிய டாஸ்க் தான். உனக்காது ரெண்டும் பசங்க. இங்கே ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் வச்சுக்கிட்டு முடியல தெரியுமா? அவனுக்கு பிடிச்சா இவளுக்கு பிடிக்காது, இவளுக்கு பிடிச்சா அவனுக்கு பிடிக்காது. லீவ் விட்டா நான் கோவை வர்றதே இங்கே நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு தான் கீர்த்தி கூறியிருந்தாள். இதெல்லாம் சரி, நான் கேட்ட கேள்விக்கே நீங்க இன்னும் பதில் சொல்லல. யாலி கேட்க, எல்லாரும் வீட்டில் தூங்குறாங்க, எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, பிரகாஷ் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். கீர்த்தி பதில் சொன்னாள். அப்போ ஏதோ விஷயம் இருக்கு போலவே. விஷயம் இல்லாம கீர்த்தியோட விஜயம் இருக்காதே. யாலி தந்த காப்பியை ருசித்துவிட்டு புருவம் உயர்த்தி தலையசைத்தாள் கீர்த்தி.
யாழியின் முகத்தில் சட்டென புன்னகை வந்தது. கீர்த்தி காப்பி குடித்து முடிக்க வீட்டின் பின்பக்கம் இருக்கும் தோட்டம் அழைத்து சென்றாள். வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லையா? கீர்த்தி கேட்க, மாமாக்கு ரெண்டு மாசத்துல அறுபது முடிஞ்சு அறுபத்தொன்னு ஆரம்பம்க்கா. அதான் சஷ்டிப்த பூர்த்தி செய்வோம்னு முடிவு செய்திருக்கோம். அதுக்காக செண்பகம் பாட்டி கிட்ட இதை முறையா எப்படி செய்யணும்னு கேட்க எங்க அம்மாவும் அப்பாவும் போயிருக்காங்க. அவங்க கூட அத்தையும் மாமாவும் போயிருக்காங்க. இவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு இந்த அருள் எப்படி தூங்குறான்? நாங்க ஊருக்கு வந்தது நல்லதுதான். எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? கீர்த்தி கேட்க, அவர் பத்திரிகை, ஃபோட்டோ, கோயில் எல்லாம் சொல்லிட்டார். பூஜை பத்தி தான் தெரியல. நம்ம எல்லோருக்கும் வேணும்னு தான் அறுபத்தி நாலு கலசம் வைக்கணும்னு அதி சொல்லிட்டார். ஒரு பக்கம் வேலை போயிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு அவரை பத்தி தெரியுமே, தூக்கம் அவருக்கு ரொம்ப முக்கியம். யாலி விவரம் சொன்னாள். நீ எப்படி இருக்க யாலி? எழுத மாட்டேன்னு சொன்னியா? ஏன்? நான் நல்லா இருக்கேன். எழுத மாட்டேன்னு சொல்லல, எழுதவே எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். விமர்சனம் வரும்னு பயமா? இல்லை பழைய கசப்பு இன்னும் நினைவுல இருக்கா? அதான் எழுத விடாம செய்யுதா? பயமா? கசப்பா? இதெல்லாம் இல்லை அக்கா, வெறுமை. மனசு முழுக்க வெறுமையா இருக்கு. மனசுல எதுவும் இல்லாம நான் எதை எழுத முடியும்? கதை எழுத என்கிட்ட வார்த்தைகள் இல்லை. சொல்ல முடியாத வெறுமை. நான் என் மன நிம்மதிக்காக எழுதினேன். இப்போ எழுதாம இருக்கிறது நிம்மதியா இருக்கு. என் நிம்மதி தான் எனக்கு முக்கியம். யாலி கூறவும், திரும்ப எழுத வாய்ப்பு இருக்கா? விருப்பம் வருமா? இல்லை அருளை நாலு கதை படிச்சு உன் கதைக்கு கண்டென்ட் தர சொல்லவா? நாயகன் பாகம் ரெண்டு எழுதிரு. கீர்த்தி சிரிப்புடன் சொல்ல, நாயகன் எனக்கு கதை இல்லை, பாடம். எல்லாரும் நான் எழுதின நாயகன் மற்ற எழுத்தாளருக்கு எழுதினதா நினைக்கிறாங்க. மாற்றம் எப்பவும் என்கிட்ட இருந்து தான் தொடங்கணும்னு நினைக்கிற ஆள் நான். நான் நாயகன் எழுதினது எனக்காக. நான் எதையும் தப்பா இயல்புக்கு மீறி எழுதும்போது என் கண் முன்னாடி என் அதியம் நிற்கணும் தான். அதை எனக்கு எதிராகவே திருப்பின சிலரை என்ன சொல்ல? சரி, அதை விடுங்க. என் வீட்டுக்காரரை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா? அவர் அதியன் அருள்மொழி. அவரோட விமர்சனம் தப்பா போனதில்லை. யாலி பொய்கோவத்தில் முகம் சுருக்க, அவனை சுண்டலெல்லாம் பண்ணல. நான் கேட்ட என் கேள்விக்கு இப்ப நீ தான் சரியா பதில் சொல்லல. அப்புறம் அருள் மனசுல குற்ற உணர்ச்சி இருக்கு யாலி. உன்னை நினைச்சு அவன் கவலையா இருக்கான். அவனுக்கு என்ன பதில் சொல்ல போற?
விருப்பம் வரும், எழுத தோணும், அப்ப பார்ப்போம். ஒரு மனுஷி நிம்மதியாவே இருக்கக்கூடாது, குழப்பத்திலேயே சுத்தணும் இல்ல? ஆமா, அவர் எதுக்காக அக்கா குற்ற உணர்ச்சியில இருக்கணும்? இது புரியல எனக்கு. என்ன மீட்டு எடுத்ததே அவர்தானே. அவர் இல்லாம போயிருந்தா இந்நேரம் நானே இருக்க மாட்டேன். சரியான நேரத்துல எனக்கு சரியான விஷயத்தை தந்து என்னை பார்த்துக்கிட்டார். அவர் வெறுத்து இருந்தா நான் உயிரோட கூட இருந்திருக்க மாட்டேன். தப்பு செய்தது நான். என் முட்டாள்தனமான வேலைகள் எல்லாமே. யாரையும் குறை சொல்ல முடியாது என்னால. நடந்தது எல்லாம் என் வினைக்கு எதிர்வினை, என் தப்புக்கு கிடைச்ச பாடம் எல்லாமே. அதை எல்லாம் கத்துக்கிட்டேன். எனக்கு இப்பதான் பொறுமையும் நிதானமும் வந்திருக்கு. உணர்வுக்கு முன்னாடி மூளை தான் வேலை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அமைதியா இருக்கேன். இதுவும் தப்பா அக்கா? யாலி கேட்க, நீ தெளிவாதான் இருக்க, உன் புருஷன்தான் குழம்பி போயிருக்கான். ரெண்டு பேரும் தனியா இருந்து எவ்வளோ நாள் ஆகுது? கீர்த்தி கேட்க, மூணு நாள் முன்னாடி. யாலி சொல்ல, அட லூசுங்களா, இதையும் அப்புறம் பேசிக்கவே இல்லை. இதை பத்தி பேச எனக்கு எதுவும் இல்லை. அவர் இதை பத்தி பேசியிருந்தா நானும் பேசியிருப்பேன். நாங்கள் சிறுவாணி போயிருந்தோம் ஆட்டம் போட, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த லீவ்ல ஒரு நாள் நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம் அக்கா. சரி யாலி, நான் கிளம்புறேன். நீ அருள்கிட்ட ஃப்ரீயா இருக்கும்போது என்னை வந்து பார்க்க சொல்லு. நான் இல்லாத இடத்துல தான் ரெண்டு பேரும் பேசுவீங்களா? ரெண்டு நிமிஷம் அவரை எழுப்பி கூப்பிட்டு வரேன். இன்னைக்கு இங்கே தான் மதிய சாப்பாடு, எஸ்கேப் எல்லாம் ஆக முடியாது. யாலி, பசங்களை அவர் தனியாக சமாளிக்கணும். இன்னொரு நாள் அவரோட வரேன். அவன் தூங்கட்டும் விடு. நானே அண்ணாவை கூப்பிட்டு பசங்களோட இங்கே வர சொல்கிறேன். கீர்த்தி சரியென தலையாட்டி அமர அடுத்த பத்து நிமிடத்தில் அதி கீழே வந்திருந்தான். அவனை பார்த்து கீர்த்தி சிரிக்க, அதி பிரகாஷை அழைத்து மதியம் வீட்டில்தான் சாப்பிட வேண்டும் என கூறி வர சொன்னான். பிரகாஷ் அங்கே இன்னொரு நாள் என்று மறுக்க, ப்ரோ தனியா பிள்ளைங்களை பார்த்துப்பீங்க தானே, கீர்த்திய நாலு மணி வாக்கில் கொண்டு வந்து விடுறேன். யோ, என் மண்டையை உடைக்க பிளான் போடுறத பாரு, என்னால் முடியாது. ரெண்டு பேருக்கும் சேட்டை அதிகம். நீங்கள் தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை ரிலீஸ் பண்ணுங்க ப்ளீஸ். பிரகாஷ் கெஞ்ச, உங்க புலிக்குட்டி ஆர்வ கோளாறுல வீட்டுக்கு வந்து என் புஷ்டி கிட்ட மாட்டிக்கிட்டா. அவளோட சமையல் திறமைய உங்க புலிக்குட்டிக்கு காட்ட என் புஷ்டி சமையல் செய்ய போயிட்டா. இனி சாப்பிட்டு தான் விடுவோம், தனியெல்லாம் என்னால் மாட்டிக்க முடியாது. கிண்டலாக அதை சொல்ல, நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கே, இப்போ என்ன செய்ய? அவ சாப்பிட்டு வரட்டும் அருள். பிரகாஷ் கூறவும், ப்ளீஸ் ப்ரோ கிளம்பி வாங்க, பசங்களுக்கும் லீவ் தானே, நம்ம வீட்டுக்கு நீங்கள் வந்ததே இல்லை தானே? அதி கேட்க, சரி அருள் வரோம், கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் வரணும் சரியா? பிரகாஷ் கேட்க, டபுள் டன். அதி சிரிப்புடன் சரி என்று கூறியிருந்தான். ஏண்டா இப்படி? கீர்த்தி அதியை பார்த்து கேட்க, என்ன இப்படி? ப்ரோ வந்ததே இல்லை நம்ம வீட்டுக்கு, அதான் இன்னைக்கு வர வைக்க இப்படி பேசினேன். அப்புறம் சாலி என்ன சொன்னா? அவ தெளிவாக தான் இருக்கா, நீ தான் ரொம்ப யோசிக்கிறேன்னு தோணுது. தெளிவில்லாமல் தைரியம் இல்லாமல் எல்லாத்துக்கும் கண்ணீர் விட்ட சாலியை பார்த்து ஒரு காலத்தில் இதே அருள் தான் கவலைப்பட்டான். இப்போ தெளிவாக இருக்கிறவளை பார்த்து கவலைப்பட்டுட்டு இருக்கான். அவ அனுபவம் அவளுக்கு பக்குவத்தை கொடுத்துருக்கு. இவ புது யாலி தான், அதியன் மாறணும்னு நினச்ச மாதிரி மாறி இருக்கிற யாலி. இதுவும் அழகாக தான் இருக்கு. ரொம்ப யோசிக்காத, மாற்றம் தான் மாறாதது. இது இனிமையான மாற்றம். அதுவும் போக தனியாக இருக்கும்போது அவகிட்ட ஒரு முறை உன் குற்ற உணர்ச்சி பற்றி பேசிடு, எல்லாம் சரியாகிடும். என் வேலை உன் வீட்டில் முடிஞ்சுது. கீர்த்தி கூறவும் அதியன் பெருமூச்சு விட சமையல் அறையிலிருந்து யாலியின் அமேசான் ஒலிபெருக்கியிலிருந்து கிளீன் பாடலின் கடைசி வரிகள் கசிந்தது. நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் கதாசிரியர். உங்களின் கதை நீங்கள் விரும்பும்படி செல்லவில்லை என்றால் அதை மாற்றி எழுதுங்கள். அத்தியாயம் ஐந்து நிறைவு பெற்றது. இணைந்திடுங்கள். கருத்துக்களை எங்களோடு.